ஃபிலடெல்பியாவின் புராதனச் சாலைகள் ஆயிரக்கணக்கான கதைகளை மௌனமாக தாங்கிக் கொண்டிருந்தன. ஆனால் அந்த கதைகளில் பெரும்பாலானவை ஒளிந்து கிடக்கும் இருளைப் பற்றி பேசத் தயங்கின. விண்ட்ரோஸ் தெருவில் இருந்த கர்த்தரின் ஒளி தேவாலயம் நகரத்தின் மற்றுமொரு பழமையான கட்டிடம். அதன் சன்னல்களில் இருந்து வழிந்த மஞ்சள் வெளிச்சம் ஒரு காலத்தில் நகரத்தின் ஆன்மாவிற்கு ஆறுதலாக இருந்தது. இப்போது அந்த வெளிச்சம் மங்கிக் கொண்டிருந்தது. பாஸ்டர் தாமஸ் நரைத்த முடியும் தளர்ந்த தோள்களும் கொண்ட மனிதர். அவரது கண்கள் ஒரு காலத்தில் கண்ட கனவுகளை தேடிக் கொண்டிருந்தன. ஒவ்வொரு வாரமும் ஞாயிற்றுக்கிழமை சில விசுவாசிகள் மட்டுமே தேவாலயத்தில் கூடினர். அவர்களில் பெரும்பாலானோர் வயதானவர்கள். இளம் தலைமுறைக்கு கடவுளின் மீதான நம்பிக்கை ஒரு பழைய கதை போல தோன்றியது. தாமஸ் பைபிளை தன் கைகளில் ஏந்தி பிலடெல்பியா திருச்சபைக்கு வெளிப்படுத்தப்பட்ட யோவானின் வார்த்தைகளை மீண்டும் ஒருமுறை வாசித்தார். தூயவரும் உண்மையுள்ளவரும் தாவீதின் திறவுகோலை கொண்டிருப்பவரும் எவரும் பூட்ட முடியாதவாறும் திறந்து விடுபவரும் எவரும் திறக்க முடியாதவாறு பூட்டி விடுபவரும் கூறுவது இதுவே: உன் செயல்களை நான் அறிவேன். இதோ, எவராலும் பூட்ட முடியாத கதவை நான் உனக்கு முன் திறந்து வைத்திருக்கிறேன். சிறிதளவு வலிமைதான் உன்னிடம் இருக்கிறது. இருப்பினும் நீ என் வாக்கை கடைபிடித்தாய், என் பெயரை மறுதலிக்கவில்லையோ. தாமஸ் ஒரு பெருமூச்சு விட்டார். சிறிதளவு வலிமைதான் உன்னிடம் இருக்கிறது யூத். இந்த வார்த்தைகள் அவருக்குள் ஆழமாக பதிந்தன. பிலடெல்பியா ஒரு காலத்தில் ஆன்மீகத்தின் நகரமாக இருந்தது. இப்போது அது சந்தேகத்தாலும் வன்முறையாலும் ஆன்மீக வறட்சியாலும் சூழப்பட்டிருந்தது. இரவில் விண்ட்ரோஸ் தெருவில் இருந்த வீடுகள் தங்கள் கதவுகளை பூட்டிக் கொண்டன. ஆனால் மனதின் கதவுகள் திறந்தே இருந்தன. பயத்தின் நிழல்கள் உள்ளே நுழைந்தன. சமீப காலமாக நகரத்தில் விசித்திரமான சம்பவங்கள் நடந்தேறின. மக்கள் மர்மமான முறையில் காணாமல் போயினர். சிலர் இருண்ட உருவங்களைப் பற்றி பேசினர். அவர்களின் கண்களில் எரியும் நெருப்பை பற்றி பேசினர். இது ஒரு சாதாரண வதந்தி அல்ல. தேவாலயத்திற்கு வந்த சில விசுவாசிகள் தங்கள் குடும்ப உறுப்பினர்கள் மர்மமான முறையில் காணாமல் போனதாக புகார் தெரிவித்தனர். காவல்துறைக்கு எந்த துப்பும் கிடைக்கவில்லை. நகரமே ஒரு திகில் படத்தின் செட்டிங் போல மாறியிருந்தது. அலெக்ஸ் இளம் துடிப்புமிக்க ஒரு பத்திரிகையாளர். அவன் இந்த காணாமல் போனவர்களின் கதைகளைப் பற்றி விசாரிக்கத் தொடங்கினான். அவனுடைய விசாரணைகள் அவனை சாத்தானின் கூட்டத்தைச் சேர்ந்தவர்கள் என்று கூறப்படும் ஒரு ரகசிய அமைப்புக்கு இட்டுச் சென்றது. அவர்கள் தங்களை யூதர்கள் என கூறிக்கொண்டனர். ஆனால் உண்மையில் அவர்கள் பொய்யர்கள்.
அவர்கள் தங்கள் கூட்டத்தில் சேராதவர்களை, குறிப்பாக பிலடெல்பியா திருச்சபையின் விசுவாசிகளை தங்கள் கட்டுப்பாட்டில் கொண்டுவர முயன்றனர். ஒரு நாள் இரவு அலெக்ஸ் விண்ட்ரோஸ் தெருவில் உள்ள ஒரு பழமையான நூலகத்தில் ஆராய்ச்சி செய்து கொண்டிருந்தான். அங்கே அவன் சில பழைய ஆவணங்களைக் கண்டான். அவை நகரத்தின் வரலாற்றுடன் தொடர்புடைய ஒரு ரகசிய அமைப்பை பற்றி பேசின. அந்த அமைப்பின் தலைவன் கைல் ஒரு குரூரமான மனிதன். அவன் பண்டைய சடங்குகளை பயன்படுத்தி மக்களை தன் கட்டுப்பாட்டில் கொண்டுவர முயன்றான். அவன் நகரத்தின் இருண்ட சக்திகளை தூண்டிவிட்டான். அலெக்ஸ் இந்த அமைப்பின் கூட்டங்களில் ஒன்றில் ஊடுருவி அவர்கள் பேசியதை கேட்டான். அவர்கள் கர்த்தரின் ஒளி தேவாலயத்தை அழித்து அதன் விசுவாசிகளை தங்கள் காலடியில் பணியச் செய்ய திட்டமிட்டனர். கைல் தனது கூட்டத்தினரிடம், நாம் பிலடெல்பியாவின் இதயத்தை கைப்பற்ற வேண்டும். அந்த தேவாலயம் அவர்களின் பலவீனம். அதை அழித்தால் அவர்கள் நம் கட்டுப்பாட்டில் இருப்பார்கள் என்று கூறினான். இந்த கூட்டத்தில் அலெக்ஸ் ஒரு பெண்ணைக் கண்டான். அவள் பெயர் சாரா. சாரா கூட்டத்தில் இருந்தாலும் அவளது கண்களில் பயமும் ஒருவித வருத்தமும் இருந்தன. அவளது முகத்தில் ஒரு மென்மையான ஒளி இருந்தது. கைலின் கட்டுப்பாட்டில் இருந்தாலும் அவளது ஆத்மா இன்னும் சுதந்திரமாக இருக்க விரும்பியது என்பதை அலெக்ஸ் உணர்ந்தான். அலெக்ஸ் சாராவை நெருங்கினான். அவன் அவளிடம் இந்த அமைப்பின் அபாயங்களைப் பற்றி பேசினான். முதலில் சாரா அவனை நம்பவில்லை. அவளுக்குள் பயம் இருந்தது. ஆனால் அலெக்ஸின் கண்களில் இருந்த உண்மையையும் அவனுடைய உறுதியையும் கண்டு அவள் மெதுவாக நம்பத் தொடங்கினாள். சாரா கைலின் கட்டுப்பாட்டில் இருந்த ஒரு அனாதை. கைல் அவளை சிறு வயதிலிருந்தே வளர்த்து தன் கட்டுப்பாட்டில் வைத்திருந்தான். அவள் ஒரு திறமையான மந்திரவாதி. ஆனால் அவளுடைய சக்திகளை கைல் தவறான வழியில் பயன்படுத்தினான். அலெக்ஸ் சாராவிடம் அவளது உண்மையான அடையாளத்தையும் அவளுக்குள் இருக்கும் நன்மையையும் எடுத்துக் கூறினான். அவன் அவளது கடந்த காலத்தைப் பற்றி கவலைப்படாமல் அவளை அப்படியே ஏற்றுக்கொண்டான். அவர்களுக்கிடையே ஒரு ஆழ்ந்த காதல் மலர்ந்தது. இது ஒரு ஆபத்தான காதல். ஆனால் அதுவே அவர்களுக்குள் இருந்த இருளை விரட்டத் தொடங்கியது. ஒரு நாள் கைல் கர்த்தரின் ஒளி தேவாலயத்தின் மீது தாக்குதல் நடத்த திட்டமிட்டான். அவன் தனது கூட்டத்தினருடன் தேவாலயத்திற்குள் நுழைய முயன்றான். பாஸ்டர் தாமஸ் தன் சில விசுவாசிகளுடன் தேவாலயத்தின் உள்ளே இருந்தான். அவர்கள் அனைவரும் பயத்தில் உறைந்தனர். அந்த நேரத்தில் அலெக்ஸ் மற்றும் சாரா தேவாலயத்திற்கு வந்தனர். சாரா தனது மந்திர சக்திகளை பயன்படுத்தி கைலின் கூட்டத்தினரை தடுத்தாள்.
அவள் கைலின் கட்டுப்பாட்டில் இருந்து முழுமையாக வெளிப்பட்டாள். அவளுடைய கண்கள் இழந்த ஒளியை திரும்பப் பெற்றன. கைல் சாரா தன் கட்டுப்பாட்டை மீறிச் செயல்படுவதைக் கண்டு கோபமடைந்தான். அவன் தன் சக்திகளைப் பயன்படுத்தி சாராவைத் தாக்கினான். ஆனால் அலெக்ஸ் அவளுக்கு குறுக்கே வந்து அவளைக் காப்பாற்றினான். அந்தக் கணத்தில் அலெக்ஸ் தன்னுடைய வாழ்க்கையில் ஒரு புதிய நோக்கத்தைக் கண்டான். அது அன்பையும் நம்பிக்கையையும் உண்மையையும் பாதுகாப்பது. தேவாலயத்திற்குள் ஒரு பயங்கரமான சண்டை வெடித்தது. கைலின் கூட்டத்தினர் இருண்ட சக்திகளை பயன்படுத்தினர். ஆனால் அலெக்ஸ், சாரா, பாஸ்டர் தாமஸ் மற்றும் சில விசுவாசிகள் தங்கள் நம்பிக்கையாலும் அன்பாலும் அவர்களுக்கு எதிராக போராடினர். பாஸ்டர் தாமஸ் தைரியமாக பைபிளை உயர்த்தி பிடித்தார். அவர் பிலடெல்பியா திருச்சபைக்கு வெளிப்படுத்தப்பட்ட வசனங்களை உரக்க வாசித்தார். மனவுறுதி தரும் என் வாக்கை நீ கடைபிடித்ததால் மண்ணுலகில் வாழ்வோரைச் சோதிக்க உலகு அனைத்தின் மீதும் வரவிருக்கும் சோதனை காலத்தில் நான் உன்னை காப்பாற்றுவேன். இதோ விரைவில் வருகிறேன். உனக்குரிய மணிமுடியை வேறு யாரும் பறித்துக் கொள்ளாதபடி பார்த்துக்கொள். நீ பெற்றுக்கொண்டதை உறுதியாக பற்றிக்கொள் லூட். இந்த வார்த்தைகள் தேவாலயத்தில் இருந்த ஒவ்வொரு விசுவாசிக்கும் புதிய பலத்தை அளித்தன. அவர்கள் தங்கள் பயத்தை போக்கி தைரியமாக போராடினர். சாரா தனது மந்திர சக்திகளை நன்மைக்காக பயன்படுத்தத் தொடங்கினாள். அவள் இருண்ட சக்திகளை அழித்தாள். அலெக்ஸ் தனது துணிச்சலாலும் அன்பின் பலத்தாலும் கைலை எதிர்த்தான். அவன் கைலின் பலவீனமான புள்ளியை கண்டறிந்தான். கைலுக்கு அன்பு என்ற உணர்வே இல்லை. அலெக்ஸ் சாரா மீதான தனது அன்பை பயன்படுத்தி கைலின் இருண்ட சக்திகளை பலவீனப்படுத்தினான். கடைசியில் கைல் தோற்கடிக்கப்பட்டான். அவனுடைய இருண்ட சக்தி ஒளிக்கு முன்னால் மறைந்து போனது. அவனுடைய கூட்டம் சிதறி ஓடியது. பிலடெல்பியா நகரம் ஒரு பெரிய தீய சக்தியிடமிருந்து மீட்கப்பட்டது. சண்டை முடிவடைந்ததும் தேவாலயம் அமைதியாக இருந்தது. விசுவாசிகள் தங்கள் கடவுளுக்கு நன்றி கூறினர். பாஸ்டர் தாமஸ் அலெக்ஸ் மற்றும் சாராவை அணைத்துக் கொண்டார். அவர்கள் இருவரும் நகரத்திற்கு ஒரு புதிய நம்பிக்கையின் அடையாளமாக தோன்றினர். அலெக்ஸ் ஒரு உண்மையான போர்வீரன் போல நின்றான். அவனுடைய கைகளில் சாரா இருந்தாள். அவர்களது அன்பு இருளை வென்றது. சாரா ஒரு புதிய வாழ்க்கையை தொடங்கினாள். அவள் பாஸ்டர் தாமசுடன் இணைந்து தேவாலயத்திற்கு வரும் மக்களுக்கு உதவி செய்யத் தொடங்கினாள்.
ஃபிலடெல்பியா நகரம் மெதுவாக குணமடையத் தொடங்கியது. மக்கள் தங்கள் காணாமல் போன உறவினர்களை மீண்டும் கண்டனர். இருண்ட நிழல்கள் மறைந்தன. தேவாலயம் மீண்டும் நகரத்தின் மையமாக மாறியது. மக்கள் அங்கே வந்து ஆறுதலையும் நம்பிக்கையையும் பெற்றனர். பாஸ்டர் தாமஸ் மீண்டும் யோவானின் வெளிப்படுத்தல்களை வாசித்தார். வெற்றி பெறுவோரை என் கடவுளின் கோவிலில் தூணாக நாட்டுவேன். அவர்கள் அதை விட்டு ஒரு பொழுதும் நீங்க மாட்டார்கள். என் கடவுளின் பெயரையும் என் கடவுளுடைய நகரின் பெயரையும், அதாவது என் கடவுளிடமிருந்து விண்ணகத்தை விட்டு இறங்கி வருகின்ற புதிய எருசலேமின் பெயரையும் என் புதிய பெயரையும் அவர்கள் மீது பொறிப்பேன். அலெக்ஸ் மற்றும் சாரா தேவாலயத்தின் தூண்களாக மாறினர். அவர்கள் பிலடெல்பியாவின் புதிய எருசலேமை உருவாக்கினர். அவர்கள் அன்பின் சக்தியால் நகரத்தை மறுசீரமைத்தனர். அவர்களின் கதை திகில், சண்டை, காதல் மற்றும் அன்பின் ஒரு அற்புதமான கலவையாக இருந்தது. அது ஒரு நகரத்தின் மீட்பின் கதை. அது நம்பிக்கையின் கதை.